அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் வர்ஷினி,
கோமதி சிவசங்கரி.
ஐந்தாம் வகுப்பு,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
பெட்ரோல் டீசல் வரி ரூபாய் 2 அதிகரிப்பு. காஸ் சிலிண்டர் விலை ரூபாய் 50 உயர்வு.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி வழங்கியது. இதையடுத்து ஓம் நமசிவாய என்ற கோஷம் விண்ணை முழக்க மகா கும்பாபிஷேகம் 19 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று கோலாகலமாக நடந்தது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் நம சிவாயா என்ற கோஷம் முழங்க 19 ஆண்டுகளுக்கு பிறகு தென்காசி கோயிலில் மகா கும்பாபிஷேகம் கோலாகலம்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு ராஜகோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அடுத்த படம். கும்பாபிஷேக விழாவில் தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் ராஜா, எம்எல்ஏ, தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார் உள்பட பலர் பங்கேற்றனர்.
நன்றி.